வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் வைரவ பழனிசாமி. நம்ம இன்னைக்கு IAS cadre allotment தமிழ்நாட்டுக்கு, அதாவது இந்தியா ஃபுல்லாக மொத்தம் 180 போஸ்ட்டு. அந்த 180 போஸ்ட்டும் நமக்கு நம்ம ஏற்கனவே யார் யார் என்ன போஸ்ட் என்ன ரேங்க் வரைக்கும் வந்திருக்காங்க அப்படிங்கிற நம்ம ஏற்கனவே ஒரு எபிசோடில் பேசியிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது IAS cadre allotment. Cadre அலாட்மெண்ட்னா நம்ம பல வீடியோவில் பேசியிருக்கோம், எந்தெந்த மாநிலங்களுக்கு யார் யார் போகிறா அப்படிங்கிறது. ஸோ 2023 நடந்த தேர்வு, 2024 இதனுடைய முடிவுகள் வந்தது. இப்போ இந்த தேர்வானவர்கள் எல்லாருமே மசூரியில் ட்ரைனிங்கில் இருக்காங்க. இப்போ இவங்களுடைய ராசி என்ன ஏது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு கண்ணோட்டமாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதான் சிறப்பு. IAS தேர்வில் 2023-24 தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று சொந்த மண்ணில் பணி செய்ய வருபவர் எத்தனை பேர், யார் யார், வெளி மாநிலத்திலிருந்து வருபவர் யார் யார். ஏன்னா இங்கே தேர்வு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது தெரியணும். அது மட்டும் இல்லை, இங்கே நம்ம எல்லாருடைய கதையும் பார்த்துருப்போம், எல்லாருடைய யார் யார் பாஸ் பண்ண அப்படிங்கிற வரலாறு, நிறைய பேர் டாப்பர் Interview எல்லாம் பார்த்துருப்போம். அதை தாண்டி இவர்கள் எங்கே போய் பணி செய்ய போகிறாங்க, தமிழகத்திலேருந்து வெளியே எங்கே போய் பணி செய்ய போகிறாங்க, வெளி மாநிலத்திலேருந்து எத்தனை பேர் தமிழகத்துக்கு வர போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு டீட்டெயிலான ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது நேற்றுக்கு ஆர்டருங்க. பாருங்கள், டிஓபிடி தான் நமக்கு இந்த அலாட்மெண்ட் பண்ணுறவங்க, department personnel and training, right, dated 28 November 2024. Chief secretaries of the எல்லா ஸ்டேட்டும் இருக்குது. இங்கே தமிழ்நாடும் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் director Lal Bahadur Shastri National Academy of Administration Mussoorie and secretary UPSC, எல்லாருக்குமே இவங்க போட்டு அனுப்பியாச்சு. சரிங்களா? ஸோ இதில் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம் வரிசையாக. So let's see that. Okay, இதில் என்ன இந்த சப்ஜெக்ட் எழுதியிருக்கு பாருங்கள். Very clear. Allocation of cadres to the candidates allocated to Indian Administrative Service IAS in the basis of Civil Service Exam 2023. நம்ம அதான் சொல்லியிருக்கோம் 23, பட் எக்ஸாம் நடந்தது 23, எக்ஸாம் ரிசல்ட் வந்து 24, அலாட்மெண்ட் 24 நடந்திருக்கு. அதனால் மக்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, திங்கிங்கில் சரி ரைட்டு தப்பாக ரைட்டான்னு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம கரெக்டாக இதை சொல்லணுங்க. 2023 தேர்வு, 2024 ரிசல்ட் வந்துங்க, 2023 24 அப்படின்னு நம்மளுடைய வீடியோவில் முதல்ல பேசியிருக்கோம். ரைட்டா? சரி, வாங்க பார்க்கலாம். ரைட், இது பாருங்கள், டிஓபிடியோட இது வந்து பார்த்திங்கன்னா லெட்டர் இதெல்லாம் போட்டு 22 இது டேட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த டேட்டை மறுபடி சொல்லிட்டோம். ஸோ அந்த ஃபஸ்ட்டு ஆதித்ய ஸ்ரீவாஸ்தவா அவர் தான் ஃபஸ்ட் ரேங்க். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, இப்போ இதில் சீரியல் நம்பர் இருக்கும் ஃபஸ்ட்டு, அப்புறம் வந்து கேண்டிடேட்டோட நேமும் அவர் ஒரிஜினலாக சிவில் சர்வீஸில் வாங்கின ரேங்க் இருக்கும், அப்புறம் அவருடைய கேட்டகரி, அவர் என்ன கேட்டகரியில் அவர் பாஸ் பண்ணாருன்னு இருக்கும், அப்புறம் அவருடைய ஹோம் ஸ்டேட் என்ன ஸ்டேட்டுன்னு இருக்கும், அப்புறம் cadre அலாட்டட் அப்படிங்கிறது இருக்கும், அதற்கப்புறம் Insider Outsider. Insider என்ன அர்த்தம்? இப்போ ஃபஸ்ட்டில் பாஸ் பண்ணியிருக்கிறவர் வந்து ரேங்கில் வாங்கியிருக்க ஆதித்ய ஸ்ரீவாஸ்தவா வந்து உத்தரப்பிரதேசில் இருக்கார், அவர் உத்தரப்பிரதேஷ்க்கே அலாட் ஆகிருக்கு. சரி, அப்போ அவர் Insider, புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாவது இடத்துல ஜென்ரல் கேட்டகரியில் ஒடிசாவை சேர்ந்தவர் அனிமேஷ் பிரதான், அவருக்கும் ஒடிசா, அப்போ அது இன்சைடு. அப்புறம் நேரத்தை பார்த்தீங்களா, மூன்றாவது இடத்துல இருக்க யாருன்னு பாருங்கள், தோனூரு அனன்யா ரெட்டி. தோனூரு அனன்யா ரெட்டி மூன்றாவது இடத்துல இருக்கிறாங்க, ஜென்ரல் கேட்டகரி தெலுங்கானா, ஆனால் அவர்களுக்கு மகாராஷ்டிரா ஸ்டேட் அலாட் ஆகிருக்கு. பிரச்சனை அப்போ என்ன அர்த்தம்? ஸோ அவங்களுடைய சொந்த மாநிலத்தில் வேக்கன்சி இல்லை. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் ஒரு இயற்கையான ஒரு விஷயம். ஸோ இது நம்ம வந்து ரொம்ப டீட்டெயிலாக நம்ம நிறைய வீடியோவில் பேசிட்டோம். இப்போ நான் ஃபர்தராக அதை நான் பேச விரும்பலை. இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழகத்திலிருந்து பாஸ் பண்ணவங்க யார் யார், அவங்க என்ன பேர், என்ன கேட்டகரி, அப்புறம் அவங்க எங்கே வரப்போகிறாங்க அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். சரி, முதல்ல வரக்கூடியது அவர் வந்து புவனேஷ்குமார், புவனேஸ்வரன். ஸோ அவருடைய ஒரிஜினல் ரேங்க்கு பாருங்கள், now you can see that, நான் மார்க் பண்ணுறேன். அவர் சீரியல் நம்பர் 39 இருக்குது. டி புவனேஷ் ஃப்ராம் 41வது rank, general category, Tamil Nadu and Tamil Nadu insider, insider ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நமக்கு வந்து இது தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ நிறைய பேர் வந்து இது என்னது, இதில் டீட்டெயில் நம்ம ஏற்கனவே Insider அவுட் சைடை பற்றி டீட்டெயிலாக பேசியிருக்கோம் இல்லையா? அதை விட இன்னும் ஒரு விஷயம் நம்ம வந்து சொல்லணும். இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்காக நம்ம சொல்ல வரப்போகிறது வந்து இன்னொரு முக்கியமான ஒரு கேட்டகரி வந்து இப்போ வந்து ஜிஎம், அதாவது வந்து தமிழ்நாடு தவிர ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வரோம். ரெண்டு பேரும் இன்ஃபேக்ட் இந்த ரம்யா ஆர் அப்படிங்கிறவங்க ஓபிசி, ஆனால் ஜென்ரல் மெரிட்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 45, அதாவது 48வது ரேங்க் வாங்குகிற அன்சுல் ஹிண்டால் அப்படிங்கிறவங்க எஸ்சி, ஆனால் அவங்களும் ஜென்ரல் மெரிட்டில் வாங்கியிருக்காங்க. ஸோ இவங்களுடைய cadre எப்படி அலாட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? Karnataka, Karnataka insider, Uttar Pradesh, Uttar Pradesh insider, இந்த மாதிரி அலாட் ஆகிருக்கு. ஸோ ஓபிசியாக இருக்காங்க, எஸ்சியாக இருக்காங்க, ஆனால் ஜென்ரல் மெரிட்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, நம்ம அடுத்து பார்க்க போகிற கேண்டிடேட் வந்து இட்ஸ் 53. இப்போ இதில் என்னன்னா, இவங்க கௌசல்யா ஓபிசி தமிழ்நாடு, ஆனால் மகாராஷ்டிராவுக்கு போகிறாங்க, Outsider. எனக்கு புரியப்படலை, ஏன்னா இதுக்கப்புறம் ஓபிசியில் வந்திருக்கும். அப்போ ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இவங்க தன்னுடைய ஹோம் கேடராக தமிழ்நாடை காமிச்சிருக்காங்க. ஆனால் ஸ்டேட் அலாட்மெண்ட் கேட்டது வந்து மகாராஷ்டிரா கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த ஒரு விஷயம் நடந்திருக்குது. அடுத்தது வினோதினி. வினோதினி வந்து இவங்க இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ஜென்ரல் கேட்டகரி வினோதினி, ஆனால் ஜென்ரல் புதுச்சேரியில் இருக்காங்க, ஆனால் தமிழ்நாடு வந்திருக்காங்க. இது அவுட் சைடு. ஏன்னா புதுச்சேரி வந்து ஒரு யூனியன் டெரிட்டரி, அதனால் அவங்களுக்கு Outsider அப்படிங்கிற மாதிரி இதை கொடுத்துருக்காங்க இவங்களுடைய இது வந்து. அடுத்ததாக வர்றது வந்து பிரசாந்த், ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ண டாக்டர் பிரசாந்த். ஸோ இவருடைய ஸ்பெஷல் என்னென்னா, இதில் you can see this boy 73 serial number, 78வது rank, general category, Maharashtra, Tamil Nadu. Basically is from Tamil Nadu. ஆனால் ஒரு ஹோம் cadre மகாராஷ்டிரா கொடுத்து, ஹோம் ஸ்டேட் கொடுத்து, அவுட் சைடில் வந்து ஃபஸ்ட்டு சாய்ஸில் தமிழ்நாடு கொடுத்து அவுட் சைடாக வந்திருக்கார். இப்போ நம்ம சேனல்லையும் வீடியோ, இவருடைய வீடியோ, டாப்பர் எல்லாரோடைய வீடியோ போட்டிருக்கோம். அதுக்கு அடுத்து வர்றது வந்து சுபதர்ஷினி. சுபதர்ஷினி இவங்க நம்ம வீடியோ வரைக்கும் 83வது ரேங்க் வாங்கியிருக்காங்க. OBC, Tamil Nadu and Tamil Nadu. And இது வந்து Insider, ஓபிசியில் Insider. சரிங்களா? இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் Insider Outsider பற்றி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பேசியிருக்கோம். அடுத்து வர்றது வந்து மிஸ்டர் வெங்கடேஸ்வரன். இவர் 152வது ரேங்க் வாங்கியிருக்காரு. OBC, Tamil Nadu, Tamil Nadu and inside, Tamil Nadu, Tamil Nadu and insider. Okay. அடுத்து வர்றது வந்து அமிர்தா குமாரி. ஸோ இந்த அமிர்தா குமார் அப்படிங்கிறது வந்து ஃப்ரம் கேரளா. அமிர்தா எஸ் குமார், ஓபிசி, கேரளாவிலேருந்து தமிழ்நாடுக்கு வராப்பில். இது Outsider. கேரளாவுக்கு தமிழ்நாடுக்கு வர்றது Outsider. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தமிழ்நாட்டிலேருந்து வெளியே போகிறவங்க அண்டு வெளியிலேருந்து தமிழ்நாடுக்கு வரவங்க, இவங்க ரெண்டு பேரையுமே நம்ம பார்க்கணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்து முடிஞ்சது. அடுத்தது மாலதி. அடுத்து வந்து மாலதி. இவங்க வந்து யோசிச்சு பாருங்கள், லக் எப்படின்னு பாருங்கள். மாலதி இவங்க வந்து 237வது ரேங்க் வாங்கியிருக்காங்க. OBC Tamil Nadu, Tamil Nadu Insider. நம்ம ஏற்கனவே ஒருத்தன் கௌசல்யாவை பார்த்தோம், அவங்க ஓபிசி தான். ஆனால் அவங்க வந்து தமிழ்நாடு இன்சைடரை வாங்கியிருக்க முடியும். ஸோ அவங்க கேடரை வந்து மகாராஷ்டிரா வேணும்னு கேட்டிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு மகாராஷ்டிரா ஆயிடுச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய புரிதல். ஓகே, அதற்கு அடுத்து வர்றது வந்து தாரிணி. தாரிணி 250வது ரேங்கு. இவங்களுடைய வீடியோ நம்ம யூடியூப்பில் இருக்குது. 250வது ரேங்கு ஓபிசி தமிழ்நாடு, ஆனால் குஜராத்துக்கு போகிறாங்க. So she's outsider. Outsider, அவங்க குஜராத் மாநிலத்துக்கு போகிறாங்க. ஓகே, அதற்கு அடுத்து வர்றது வந்து விக்னேஷ். நீங்கள் நம்ம அவருடைய வீடியோ நம்ம யூடியூப்பில் இருக்குது. விக்னேஷ் பார்த்தீங்கன்னா 314வது ரேங்கு ஓபிசி, தமிழ்நாட்டிலேருந்து பீகார் போகிறார். தமிழ்நாட்டிலேருந்து பீகார் போகிறாரு, Outsider. அடுத்து வந்து தமிழ்நாட்டிலே தமிழ்நாடு பாஸ் பண்ணி தமிழ்நாட்டில் வர்றது அடுத்த யாருன்னா கார்த்திக் ராஜா எம். கார்த்திக் ராஜா ரேங்க் வந்து 329 and SC and Tamil Nadu and Tamil Nadu and insider. அப்போ இதில் எஸ்சி ரிசர்வேஷன் வந்து இல்லை இருந்திருக்கு, அதனால் he got Tamil Nadu. அதுக்கு அடுத்தது தமிழ்நாட்டிலேருந்து சிந்து என் ராகவன் ஓபிசி, தமிழ்நாட்டிலேருந்து அஸ்ஸாம் மேகாலயா, ஏஎம் கேடர்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர், அஸ்ஸாம் மேகாலயா கேடருக்கு போகிறாங்க, Outsider. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவசக்திவேல் 349வது ரேங்கு ஓபிசி, தமிழ்நாடுலேருந்து கேரளாவுக்கு போகிறாரு. ஸோ அவர் கேரளாவுக்கு Outsider, கேரளாவுக்கு Outsider. அடுத்தது லிந்தியா LAN OBC, தமிழ்நாட்டிலேருந்து பஞ்சாப் போகிறாங்க. So outsider. So தமிழ்நாட்டிலேருந்து பஞ்சாப் போகிறதுனால Outsider. அதற்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்கு வர்றது யாருன்னா விவேக் யாதவ். இவர் 361வது ரேங்கு ஓபிசி, உத்தரப்பிரதேசத்துலேருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. So is also outsider for Tamil Nadu, is also outsider for Tamil Nadu. அதுக்கு அடுத்து வர்றது வந்து முகிலன். இந்த முகிலன் 404வது ரேங்கு முகிலன் எடுத்தது. ஸோ இவர் OBC Tamil Nadu and is going to Punjab, is going to Punjab outsider. அப்புறம் இன்னொன்று கஞ்சன் சௌத்ரி 408வது ரேங்கு ஓபிசி, ராஜஸ்தான்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வராங்க. ஸோ அது வந்து Outsider. அதற்கப்புறம் 417வது ரேங்கில் இருக்கக்கூடிய கீர்த்தி காம்னா. ஸோ OBC and Bihar to Tamil Nadu. Bihar to Tamil Nadu outsider. Bihar to Tamil Nadu outsider.
Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.